வணக்கம் friends, welcome to my channel. நாம் கடந்த பதிவில் கன்னி லக்னத்திற்கு லக்னாதிபதி புதன் எங்கு அமர்ந்தால் சிறப்பு என்பதை பார்த்தோம். இன்று துலாம் லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரன் எங்கு அமர்ந்தால் சிறப்பு என்பதை பார்ப்போம். பொதுவாகவே துலாம் லக்னம் சரலக்னமாகவும் இருப்பதால், மேலும் சுப வீடாகிய சுக்கிரனின் லக்னமாகவும் இருப்பதால் இது ஒரு தனி சிறப்பு வாய்ந்த லக்னமே என்று கூறிவிடலாம். பல தொழிலதிபர்களும் தொழில் நன்றாக செய்பவர்களும் துலாம் லக்னமாகவே இருப்பார்கள். நேர்மைக்கு பேர் போன லக்னமாக துலாம் லக்னம் கூறப்படுகிறது. இங்கு சனி பகவான் உச்சம் அடைவதால் கண்டிப்பாக தொழிலில் பல ஏற்றங்களை சந்திக்கும் லக்னமாகவே துலாம் லக்னம் இருக்கும். துலாம் லக்னத்தின் அதிபதி சுக்கிரன் லக்னத்திலே இருந்தால் ஜாதகருக்கு நல்ல யோகமான பலன்களே அதிகம் ஏற்படும். காரணம், இங்கு சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதாலும் மேலும் அது சுபகிரகமாக இருப்பதாலும் ஜாதகர் பிறவி முதலே பல சொத்துக்களும் பண வசதி மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பிறந்ததிலிருந்து குடும்பத்தின் வளர்ச்சி அதிகரிப்பதோடு தந்தையாரின் தொழிலிலும் நல்ல வளர்ச்சியாக இருக்கும். எப்பொழுதுமே இவர்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் ஆர்வம் காட்டுவதோடு வீட்டில் ஆடம்பர பொருள்களை வாங்கி குவிப்பவர்களாக இருப்பார்கள். துலாம் லக்னத்தில் சுக்கிரன் அமைய பெற்றவர்களுக்கு ஏழாம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பதாலும் அழகான வாழ்க்கை துணையும் அமைவதாக இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் அனைத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்களாகவே இருப்பார்கள். துலாம் லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய விருச்சிகத்தில் அமர்வது நல்ல பலன் என்றாலும் விருச்சிகம் பாவ வீடாக இருப்பதால் அவ்வப்போது சில தடைகளும் வரதான் செய்யும். மேலும் இரண்டாம் இடமாகிய வாக்கு தன குடும்பஸ்தானத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் அமர்வது சிறப்பான பலனாகவே இருக்கும். சில நேரங்களில் செவ்வாய் வீட்டில் அமர்வதால் சில திடீர் முடிவுகளை எடுத்து குழம்பவும் செய்வார்கள். மேலும் இங்கு சுக்கிரன் பாவ கிரகங்களுடன் சேராமல் தனித்து நின்றால் ஓரளவு நல்ல பலன் என்றே கூறலாம். ஜாதகருக்கு வருமானம் உழைப்புக்கேற்றதை விட அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். மேலும் இவர்களிடம் பேசினால் மிகவும் மனம் முருகுவதாகவும் அனைவரையும் கவருவதாக நல்லபடியாக பேசும் திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் பேச்சினாலே பல செயல்களை சாதித்து கொள்வார்கள். இவர்களிடம் எப்பவும் பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மேலும் துலாம் லக்னத்தின் அதிபதி சுக்கிரன் மூணாம் இடமாகிய தனுசில் இருப்பது ஓரளவு சிறப்பு என்றே சொல்லிவிடலாம்.
தனுசு வீடு பகை வீடு என்றாலும் அது சுப வீடாக இருப்பதால் அங்கு சுக்கிரன் இருப்பது நன்மையாகவே இருக்கும். இங்கு குரு பகவானும் தனுசுவிலே இருந்தால் இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்று சொல்லிவிடலாம். இங்கு வேறு எங்கு இருந்தாவது குரு பகவான் தனுசு வீட்டை பார்த்தாலும் ஜாதகருக்கு பாக்கியங்கள் கிடைக்கப்பெற்றவராக இருப்பார். மேலும் மூணாம் இடத்தில் மறைவதால் லக்னத்தில் குருவோ புதனோ இருந்தால் ஜாதகர் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது அப்படி பெரிய குறை ஒன்றும் இல்லை. நாலாம் இடமாகிய மகரத்தில் சுக்கிரன் இருக்க பெற்றவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாகவே இருப்பார்கள். காரணம், நான்காம் இடத்தில் சுக்கிரன் திக்பலம் பெறுவதோடு அங்கு அவர்கள் மிகவும் பிடித்த நட்பு வீடாகிய சனி பகவான் வீட்டில் மகரத்தில் இருப்பது ஜாதகருக்கு மிக தன்னம்பிக்கையும் ஆற்றல் மிக்க மனிதராகவும் மாற்றிவிடும். தாயார் வழி சொத்துக்களும் தாயாரால் பெருத்த ஆதாயம் பெறுபவர்களாக இருப்பார்கள். பிறந்தது முதலே குடும்பத்தில் இவர்கள் கொண்டாடப்படும் மனிதராக இருப்பார்கள். காரணம், துலாம் ராசி சர வீடாக இருப்பதாலும் லக்னாதிபதி சுக்கிரனும் சர வீடாகிய மகரத்தில் இருப்பதாலும் இவர்கள் செயலில் வேகமும் விவேகமும் நிறைந்திருப்பதோடு ஜாதகர் மிகப்பெரிய சாதனைகளை மிக எளிய முறையில் செய்து முடித்து பலரது பாராட்டை பெறுபவர்களாக இருப்பார்கள். இப்படி அமைய பெற்றவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாகவே இருப்பார்கள். ஐந்தாம் இடமாகிய கும்பத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் அமரப்பெற்றவர்கள் பாக்கியவான்கள் என்றே கூறிவிடலாம். காரணம், பூர்வ புண்ணிய வீட்டில் லக்னாதிபதி சுக்கிரன் மிகவும் பிடித்த நட்பு கிரகமாகிய சனி பகவான் வீட்டில் அமர்வதாலும் மேலும் ஐந்தாம் இடத்தில் ஒரு சுபகிரகம் அமர்வதாலும் ஜாதகர் யோகக்காரர்களாகவே இருப்பார்கள். இவர்கள் குழந்தைகள் பிறந்த பின்பு மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக திகழ்வார்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் இவர்களுக்கு இயற்கையிலே குலதெய்வ அருளும் தெய்வ அருளும் கிடைக்கப் பெறுவதாக இருக்கும். இவர்கள் வாழ்நாள் முழுவதுமே எந்த பெரிய குறையும் இன்றி நிம்மதியாகவே வாழ்வார்கள். மேலும் ஆறாம் இடம் ஆகிய மீனத்தில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாகவே இருப்பார்கள். இங்கு சுக்கிரன் உச்சம் பெறுவதோடு இங்கு குரு பகவான் வீட்டில் இருப்பதாலும் மேலும் இங்கு கூடவே குரு பகவான் அமர்ந்தால் ஜாதகருக்கு அனைத்து பாக்கியங்களும் மிக எளிதாக கிடைத்துவிடும். ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மறைந்தாலும் அவர் உச்சம் பெறுவதால் ஜாதகருக்கு நன்மையை தருவார். ஆறாம் இடத்தின் வாயிலாக கடன் போன்ற விஷயங்கள் பெற்று அதனால் பல ஏற்றங்களையும் கொடுப்பார். மேலும் ஜாதகருக்கு உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் திறனை லக்னாதிபதி சுக்கிரனே கொடுத்து விடுவார். ஆறாம் இடமாகிய மீனத்தில் இருப்பது ஜாதகருக்கு ஒரு அதிர்ஷ்ட அமைப்பே ஆகும். இங்கு குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்த்தாலோ அல்லது மீனத்திலே இருந்தாலும் ஜாதகருக்கு அதிர்ஷ்டமாகவே இருக்கும்.
ஏழாம் இடமாகிய மேசத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் இருப்பது அதிர்ஷ்டமே என்று கூறிவிடலாம். காரணம், ஏழாம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்ப்பதால் ஜாதகருக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுவதோடு சமுதாயத்தில் ஒரு உயர்தர அந்தஸ்தும் பெறுவார்கள். மேலும் வாழ்க்கை துணையால் இவர்களுக்கு அதிர்ஷ்டமும் ஏற்படுவதாக இருக்கும். செவ்வாய் வீடு பாவ வீடாக இருந்தாலும் ஏழாம் இடமாக இருப்பதால் கண்டிப்பாக ஜாதகருக்கு இது ஒரு நல்ல பலனை தரும். மேசத்திலே குரு பகவான் இருந்தாலோ அல்லது தனுசிலிருந்து குரு பகவான் பார்த்தாலும் ஜாதகர் உயரிய அந்தஸ்தை பெற்றவராக இருப்பார். எட்டாம் இடமாகிய ரிஷபத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் இருப்பது மறைவு ஸ்தானம் என்றாலும் ஜாதகருக்கு அதிர்ஷ்டம் தரவே செய்யும். காரணம், இங்கு சுக்கிரன் ஆட்சி பெறுவதாலும் எட்டாம் இடமாகிய ஸ்தானத்தில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாட்டு வாழ்க்கை போன்றவை ஜாதகருக்கு ஏற்படக்கூடும். பிறக்கும்போது அவ்வளவு வசதி வாய்ப்பு இல்லாவிட்டாலும் ஜாதகர் வாழ்க்கையில் பிற்பாதியில் தன் சொந்த உழைப்பால் முன்னேறுபவர்களாக இருப்பார்கள். திடீர் திடீர் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றலை லக்னாதிபதி சுக்கிரன் கொடுத்து விடுவார். இங்கே ஆட்சி பெற்று இருப்பது சிறப்பானதாகவே இருக்கும். குரு பகவான் தொடர்பும் பெற்றால் ஜாதகர் பிறந்தது முதலே நல்ல நிலைமையிலே இருப்பார். ஒன்பதாம் இடமாகிய மிதுனத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் இருப்பது அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். லக்னாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது எந்த லக்னத்திற்கும் குறையில்லாத அமைப்பே ஆகும். மேலும் மிகவும் பிடித்த புதன் பகவான் வீடான மிதுனத்தில் இருப்பது ஜாதகரை மிக குறுகிய காலத்திலே உயர்நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். பொதுவாக பாக்கியத்தில் சுக்கிரன் இருக்க பெற்றவர்கள் அனைத்து பாக்கியங்களையும் பிறவி முதலே அனுபவிப்பவராக இருப்பார்கள். இவர்கள் பிறந்ததிலிருந்தே தந்தையாரின் அந்தஸ்து உயர்வதோடு இவர்களுக்கு தந்தையார் வழி சொத்துக்களும் தந்தையார் வழி உறவுகளால் ஆதாயமும் பிறவி முதலே இருந்து கொண்டே இருக்கும். ஜாதகர் எந்த நிலைமையிலும் வளர்ச்சியை காண்பவராகவே இருப்பார்கள். மேலும் 10ஆம் இடமாகிய கடகத்தில் லக்னாதிபதி இருப்பது ஓரளவு சிறப்பு என்றே கூறலாம். இங்கு லக்னாதிபதி பகை பெற்று நிஷ்பலம் பெற்றாலும் 10ஆம் இடமாகிய பெரும் கேந்திரத்தில் லக்னாதிபதி இருப்பது ஜாதகரை போராடி வெற்றி பெறுபவர்களாக வைக்கும். இவர்கள் பெரும்பாலும் தொழிலதிபர்களாகவும் தொழிலில் அவர்கள் சொந்த உழைப்பால் முன்னேறுபவர்களாகவும் இருப்பார்கள். காரணம், கடகமும் சரவீடாக இருப்பதால் அங்கு லக்னாதிபதி இருப்பது ஒரு ஜாதகருக்கு தன்னம்பிக்கையும் உழைப்பால் உயர்வையும் கொடுப்பதாக இருக்கும்.
சரலக்னாதிபதி சுக்கிரன் ஒரு சர வீட்டிலே இருப்பது மிகப்பெரிய ஏற்றமாக இருக்கும். மேலும் இங்கு கடகத்தின் அதிபதி சந்திரன் வளர்ப்பிறையாகவோ அல்லது ரிஷப வீட்டிலோ இருந்தால் அல்லது கடகத்திலே இருந்தாலும் ஜாதகருக்கு மிக ஏற்றமான காலமாகவே இருக்கும். இது ஒரு சிறப்பான அமைப்பாகும். மேலும் சிம்மத்தில் 11ஆம் இடத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் இருப்பதும் அதிர்ஷ்டமே என்றே கூறிவிடலாம். பொதுவாக லக்னாதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பது ஜாதகருக்கு அனைத்திலும் தடையின்றி கிடைப்பதோடு அவர்கள் தொட்ட முயற்சியாவும் நல்ல முடிவுக்கு வருவதாக இருக்கும். பிறவி முதலே இவர்களுக்கு பாக்கியங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். சொந்த உழைப்பால் முன்னேறுபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அதற்கு லாபமும் நல்ல பலனும் கிடைப்பதாகவே இருக்கும். இங்கு குரு பகவான் தொடர்பு பெற்றாலோ அல்லது சிம்மத்திலே குரு பகவான் இருந்தாலோ ஜாதகர் மிக குறுகிய காலத்திலே உயரிய நிலையை அடைந்து விடுவார். எந்த நிலைமையிலும் 11ஆம் இடத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் இருப்பது சிறப்பாகும். மேலும் 12ஆம் இடமாகிய கன்னியில் சுக்கிரன் இருப்பது குறையாகவே இருக்கும். காரணம், இங்கு சுக்கிரன் மறைவு பெற்றாலும் அங்கு
நீச்சமும் பெறுவதால் ஜாதகருக்கு சுக்கிரனால் கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் சற்று தடையாகவே இருக்கும். இங்கு புதன் பகவான் கன்னியிலே இருந்தாலோ அல்லது குரு பகவான் சேர்ந்திருந்தாலோ ஜாதகருக்கு பிரச்சனைகள் குறைவதாக இருக்கும். மேலும் குரு பகவான் வேறு எங்கிருந்தாவது கன்னி வீட்டை பார்த்தால் ஜாதகருக்கு நல்ல பலனை கொடுப்பதாக இருக்கும். லக்னாதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்தில் மறைவதால் ஓரளவு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும்.
துலாம் லக்னாதிபதி சுக்கிரன் 12 வீடுகளில் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்த்தோம். அடுத்த பதிவில் விருச்சிக லக்னத்தின் லக்னாதிபதி செவ்வாய் எங்கு அமர்ந்தால் சிறப்பு என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.